பல்லடத்துக்கு வடக்குங்க ஒரு செம்மண் பூமி உங்களுக்கு சென்ட் 1 லட்ச ரூபாய்க்கு லோ பட்ஜெட்டில் இடம் காட்ட போகிறேன். பல்லடத்துலேருந்து மாணிக்கார் ரோட்டில் ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நடுவேலம்பாளையங்க. அங்கே தான் இந்த லொக்கேஷனில் இடம் காட்ட போகிறேன். இங்கேருந்து இந்த கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 கிலோமீட்டரில் சின்னக்கரைங்க, திருப்பூர் சின்னக்கரை போய்க்கலாங்க. கரெக்டாக இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா காரணம்பேட்டை கரெக்டாக 8 கிலோமீட்டர் தாங்க. பல்லடம் 6 கிலோமீட்டருங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது காரணம்பேட்டிலேருந்து 8 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லொக்கேஷனுக்கு வந்துடலாம். அந்த தார் ரோட்லேருந்து 30 அடி தடங்க உள்ள வர தடங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து தண்ணி இருக்குங்க. பக்கத்தில் சைட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா கரண்ட் மரம் இருக்குது, கரண்ட் இருக்குங்க. எல்லா சௌகரியம் இருக்கிற ஏரியாங்க உங்களுக்கு. பக்கத்தில் ஃபுல்லாமே சைட்டுங்க. சென்ட் பார்த்தீங்கன்னா 2.75 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 55 சென்ட்டுங்க டோட்டல் பூமி இது. இதில் உங்களுக்கு 30 சென்ட் 30 சென்ட்டாக பிரித்து தர்றாங்க. 30 சென்ட்டுக்கு மேலே எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சூப்பரான சைட்டுங்க உங்களுக்கு. அருமையான செம்மண் பூமி, பக்கத்தில் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக இடம் கிடைக்காதுங்க. அதுவும் விலை நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. 30 அடி தடங்க, கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்குங்க. சென்ட் 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோட ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். நன்றி.